கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஐயா, கர்த்தரால் நீங்கள் நடத்தப்படுகிற ஜனமாய் இருக்கிறீர்கள். கர்த்தருடைய சொந்த ஜனமாய் இருக்கிற உங்களை அவர் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் மாற்றியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் அவருடைய பரிசுத்த சேனையாகவும் பரிசுத்த கூட்டமாகவும் பரிசுத்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள். இத்தனை பேறு பெற்ற ஜாதி இந்த உலகத்திலே எங்கும் எங்கேயும் எப்பொழுதும் இருந்ததில்லை. இது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் நீங்கள். ஐயா, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் இருக்கிறபடியினால் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற நன்மைகள் மிகவும் ஆச்சரியமானதாய் அதிசயமானதாய் இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையை, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு, என் பிள்ளைகளுக்கு அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் என்னை தேடுகிற, என்னை எப்பொழுதும் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி என்னுடைய ஆவியால் நடத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு நானே செய்யும் நன்மையை எல்லாம் கேட்க போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாகவும் அது எனக்கு, கர்த்தராகிய எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் மகிமையாகவும் இருக்கும். நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்களை பார்க்கிறவர்கள் எல்லோரும் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். ஐயா, இந்த சகல பூமிகளிலும் சகல பூமிகளிலும் உள்ள குடிகளிலும் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பேன் என்பது அவருடைய வாக்குறுதி. மறந்து விடாதீர்கள். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இதை மாற்றிச் சொல்வதற்கு எவருக்கும் இந்த உலகத்தில், எந்த சக்திக்கும் இந்த உலகத்தில் அதிகாரம் இல்லை. எந்த தலையெழுத்தோ அல்லது எந்த சூனியமோ, யாருடைய கையெழுத்தோ, மந்திரம், சூனியம், எந்த மாந்திரீகமோ இதை மாற்றி எழுதுவதற்கு அதிகாரம் இல்லை. பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் கர்த்தராகிய நான் என் பிள்ளைகளுக்கு இரவும் பகலும் என்னை தேடுகிற என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் செய்யும் நன்மையை எல்லாம், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர் செய்ய போகிற நன்மைகளை எல்லாம் கேட்க போகிற, பார்க்க போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக அது கர்த்தருக்கே. ஐயா, இவர்கள் இவர்கள் ஆலயம் என்று, தேவன் என்றும், ஆராதனை என்றும், ஜெபம் என்றும் அலைந்து திரிந்தார்களே, ஒரு ஒரு முட்டாள் கூட்டம் போல, ஒரு பைத்தியக்காரர்களைப் போல அலைந்து திரிந்தார்களே. ஆனால் இன்று கர்த்தர் இவர்கள் இவர்கள் வணங்குகிற தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் அவருக்கே உங்கள் மேன்மை மகிமையெல்லாம் பார்க்கிற ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தருக்கே அது மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் மகிமையாகவும் இருக்கும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீர் எத்தனை பேறு பெற்றவர்கள் பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்களை பார்க்கிறவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நிச்சயமாக கர்த்தர் இப்படி அல்லவா உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். என் தேவ பிள்ளையை நன்றாக கவனியுங்கள். நான் உங்களோடு இருந்து செய்யும் காரியம் கர்த்தராகிய நான் கர்த்தராகிய நான் இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருந்து அவர்களுக்கு செய்ய போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்பதல்லவா அவருடைய வாக்குறுதி. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி, எல்லா சங்கடங்கள், துக்கங்கள், துயரங்களை எல்லாம் மாற்றி, ஐயா நீங்கள் எந்த சூழ்நிலையில் அகப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை தோல்விகள், நஷ்டங்கள், கடன்கள், துயரங்கள், வியாதிகள், வறுமைகளிலே அகப்பட்டு, எந்த சங்கிலியிலே அகப்பட்டது போல நீங்கள் மகா பெரிய கொடூரங்களினால் சுற்றப்பட்டு வளைத்து கட்டப்பட்டவர்கள் போன்று இருந்தாலும் சரி, நிச்சயமாய் இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்கள் கட்டுகளை அவிழ்க்கும், சிறையிருப்புகளை மாற்றும், ஐயா உங்களை படுகுழிகளில் இருந்து உயர எடுத்து உன்னதங்களிலே உட்கார வைக்கும். அவர் அனுப்புகிற இந்த வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் அது ஒரு நாளும் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. கர்த்தர் என்ன அவருடைய வார்த்தைகளில் சொல்லுகிறாரோ அவைகளை செய்யும்படி, செய்து முடிக்கும்படி, அது அந்த காரியம் வாய்க்கும்படி செய்யும். அது வெறுமையாய் திரும்பாது என்று சொல்லுகிறவர் சத்தியமுள்ள கர்த்தர் என்பதை மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், அதற்கு முந்திய வசனம் ஆறாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, இதோ என் பிள்ளைகளுக்கு நான் சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் என்ன செய்கிறாரு? இதோ நான் என் பிள்ளைகளுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி, ஐயா எங்க எங்க அவர்கள் வேதனைப்பட்டார்களோ, வெட்கப்பட்டார்களோ, எங்கே துரத்தப்பட்டார்களோ, எங்கே அவமானப்படுத்தப்பட்டார்களோ அங்கேயெல்லாம் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன். அவர்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், எல்லா பிரச்சனைகள், வியாதிகள், துன்பங்கள், குழப்பங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றின் மேலும் ஒரு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தை எப்படி உங்களுக்கு கொடுக்க போறார் பாருங்க. ஐயா, எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா இது மட்டும் சரியில்லை. எல்லாம் நல்லா இருக்குது, பங்களா கட்டணும், வீடு கட்டணும், ஆஸ்தி வாங்கணும், பணம் வீடு நிறைய இருக்குது, நெல்லும் அரிசியும் மூட்டை மூட்டையா இருக்குது, ஆனா ஒரே ஒரு காரியத்துல சமாதானம் இல்லை, அழுதுகிட்டே இருக்கிறேன், ஒரே ஒரு பிள்ளையுடைய காரியத்துல எனக்கு நிம்மதியே இல்லை. இது போன்ற காரியம் அல்ல கர்த்தர் செய்கிறது. அவர் செய்கிற காரியம் உங்களுக்கு ஆச்சரியமாய் அதிசயமாய் இருக்கும். ஐயா, உங்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியாய் அவர் செய்யும் நாட்களிலே உங்களை கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், கவனிக்கிறவர்கள் எல்லோருக்கும் முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். என் கையில ஒண்ணுமே இல்லை, முதல் இல்லை, பணம் இல்லை, ஒன்றுமே இல்லை, என்ன தொழில் தொடங்குவேன், யாருடைய சப்போர்ட்டும் சிபாரிசும் இல்லை, எனக்கு உதவி செய்வார் எவரும் இல்லை, எப்படி இந்த காரியத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும்? ஐயா, நான் அதற்கேற்ற படிப்பு படிக்கவில்லை, எனக்கு அதற்கேற்ற தகுதி இல்லை, ஒன்றுமே இல்லை, நான் எப்படி இதில் வெற்றி பெற முடியும்? எப்படி நான் இதிலே இருந்து விடுதலை அடைய முடியும்? எப்படி என் கடன்கள் எல்லாம் தீரும்? என் கண்ணீர் கதைகளுக்கு என்று ஒரு முடிவுரை வரும் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் அதி நிச்சயமாய் ஒன்றுமே இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற, ஏய் அது இல்லை இது இல்லை என்று சொல்லுகிற, இல்லாதவைகளுக்கு மத்தியிலே இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், இந்த கர்த்தர் உங்களோட இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. நிச்சயமாய் அவர் சின்னவனை ஆயிரமாய் சிறியவனை பலத்த ஜாதியாய் மாற்றுவதும், ஓ எளியவனை குப்பையில் இருந்து எடுத்து உயர்த்துவதும், எளியவனை புழுதியில் இருந்து தூக்கி உன்னதங்களிலே உட்கார வைப்பதும் இந்த கர்த்தருக்கு அது லேசான காரியம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும், வாய்ப்பு வசதிகள் உள்ளவனுக்காகிலும் வாய்ப்பு வசதிகள் முற்றிலுமாய் இல்லாதவனுக்காகிலும் உதவிகள் செய்கிறது இந்த இயேசுவுக்கு லேசான காரியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். இல்லை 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 என்று சொல்லி பேசுவதை விட அவர் என் தேவன், என் கர்த்தர் இருக்கிறவராகவே எங்களோடு இருக்கிறார். அவர் இருக்கிறேன் என்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இம்மானுவேலர் எங்களோடே இருக்கிறார். அவர் எங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார், கனப்படுத்துவார் என்று சொல்லி பழகுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே அது நடக்கும். இவர் இப்படியாய் செய்யும் பொழுது பாருங்கள், பதினொன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல இன்னும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும், சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறவரின் சத்தமும் கேட்கப்படும். உங்கள் வீட்டிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் காதுகளால் அதை நீங்கள் கேட்பீர்கள்.
ஐயோ, என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கவில்லை ஐயா, பல ஆண்டுகளாக தப்பி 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 திருமணம் சென்று கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு நல்ல செய்தி வரவில்லை, இன்னும் ஒரு நல்ல வரன் வரவில்லை. இன்று வராதா, நாளை வராதா, இன்று என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வருகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் களிப்பும் ஆடல் பாடல் சந்தோஷமும் உங்கள் வீடுகளில் கேட்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் வைராக்கியம் உள்ளவர். அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அவர் வாயினால் சொன்னதை எல்லாம் அவருடைய வார்த்தையினால் செய்து முடிப்பார். அதிலே மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார் பதினாலாம் வசனத்திலே, என்று நடக்கும் இது, எப்பொழுது இது வரும் இந்த நல்ல காலங்கள்? ஐயா, கடனே இல்லாத, கஷ்டமே இல்லாத, தோல்வியே இல்லாத, கொடுமை கஷ்டங்கள் வியாதிகள் இல்லாத, அல்லது துன்பங்களும் உபத்திரவங்களும் இல்லாத, அடிமைத்தனங்களும் ஓ கஷ்டங்களும் துயரங்களும் இல்லாத ஒரு மாற்றம் என்றைக்கு வரும், என் வாழ்க்கையிலே எப்பொழுது வரும் என்று கேட்டீர்களே. கர்த்தர் சொல்லுகிறார் பதினான்காம் வசனத்திலே, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதோ நாட்கள் வரும் என்று எந்த மனிதனும் அல்ல, நீயோ நானோ அல்ல, என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் குடும்பத்திற்கும் யூதா குடும்பத்திற்கும் காலை மாலையும் தேவனை தேடுகிற கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிற, ஓ இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற பரிசுத்த ஜாதியாய் இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் குடும்பத்திற்கும் அவர் குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் நான் சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நாம் ஜெபித்து இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இரட்சகரும் ஆண்டவருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே என் சகோதரிகளோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நீரே நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன், உம்மாலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்களிலே, கட்டுகளிலும் அவமானங்களிலும் சிறையிருப்புகளிலும் எங்கோ அகப்பட்டு கொண்டு தப்பி வர முடியாதபடி வீடுகளிலும் ஓ சொந்தங்களிலும் ஐயா வாழ்க்கையிலும் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஏதோ நாடுகளில், ஏதோ வீடுகளில் ஐயா, உறவின் நிமித்தமாக கடந்து சென்ற வீடுகளில், திருமணம் நிமித்தமாக கடந்து சென்ற வீடுகளில் எங்கோ அகப்பட்டு துயரப்படுகிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். வம்புகளிலும் வழக்குகளிலும் அகப்பட்டவர்கள் ஐயா, விசா இல்லாமல் அவதிப்படுகிற பிள்ளைகள், விசா இருந்தாலும் நல்ல வேலையும் நல்ல வருமானமும் இல்லாமல் ஓ ஏமாற்றப்படுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் தேவனாகிய கர்த்தரே இவர்களுக்காக வழக்காடும்படியாய், யுத்தம் செய்யும்படியாய், ஐயா நாட்டின் சட்டங்களை திருத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடும்படியாய் ஜெபிக்கிறோம். தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டபடி எங்கள் தேவன் ஓ காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்று எழுதப்பட்டபடியே நீரே அதிகாரிகளை முதலாளிகளை மாற்றுவீராக, அவருடைய குணங்களை இருதயங்களை மாற்றுவீராக. ஐயா ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மைகள் நடக்கும்படியாய், திருமணமாகாத பிள்ளைகளுக்கு விரைவாய் திருமணம் நடக்கும்படியாய், வேலையில்லாத அவதிப்படுகிற பிள்ளைகளுக்கு விரைவாய் அதிசீக்கிரமாய் வேலைகள் உண்டாகும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு விரைவாய் இயேசுவின் நாமத்தினாலே குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். விசா இல்லாமல் தவிக்கிறவர்கள், அயல் நாடுகளிலே நல்ல வேலை இல்லாமல், நல்ல வருமானம் இல்லாமல், ஓ நல்ல முதலாளிகள் இல்லாதபடி சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தரே உதவியாளராய், துணையாளராய், தேற்றரவாளனாய் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஐயா அவதிப்படுகிற, துன்பப்படுகிற, உபத்திரவப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய நீர் செய்யும் நன்மைகளை எல்லாம் கேட்க போகிற எல்லா அவருடைய சுற்றங்களும் நட்பும் ஊரார் தெருவார் உறவினர்கள் உற்றார்கள் எல்லோருக்கும் முன்பாக ஓ லார்ட் நீர் இவர்களை உயர்த்த போகிற மகிமையாய் மேன்மைப்படுத்த போகிற காரியத்திலே அது உமக்கே மகிழ்ச்சியும் கீர்த்தியுமாய் புகழ்ச்சியும் மகிமையுமாய் இருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தையின்படியே ஒரு நாளிலே இன்று அடங்கி கிடக்கிற பிள்ளைகள், இன்று அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு அடிக்கு மேல் அடிபட்டு அவமானத்திற்கு மேல் அவமானப்படுத்தப்பட்டது போல, ஐயா அடிக்கு மேல் அடி, மரியாதை இல்லை, ஓ வேலைக்கு மேல் வேலை, கூலியும் இல்லை, ரெகக்னைசனும் இல்லை, ஓ நன்றியும் இல்லை, நன்றி அறிதலும் இல்லை, எத்தனையோ பாடுகள் மத்தியில் உபத்திரவங்கள் மத்தியில் வாழுகிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் அவைகளில் இருந்து வெளியேற்றுவீராக, விடுதலை கொடுப்பீராக. இன்றே அந்த விடுதலை உண்டாகட்டும். எப்படி எகிப்திய ஜனங்கள் எல்லாம் ஒரு சேனையாய் புறப்பட்டார்களோ, அவர்கள் புறப்பட்ட நாளிலே தேசங்களும் தேசாதிபதிகளும் ராஜாக்களும் அவர்களை கண்டு நடுங்கினார்களோ, அதுபோல உம்முடைய பிள்ளைகள் ஐயா நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால் எழும்பும் பொழுது தேசங்கள் கேட்கிற ஜனங்கள் உற்றார் உறவினர்கள் கூட கண்டு நடுங்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அனுகூலமான அடையாளத்தை இன்றே இன்றே இப்பொழுதே காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீ சொன்னது போல எரேமியா முப்பத்தி மூன்று ஒன்பதிலே சொன்னது போல அவர்கள் இதை பார்த்து உங்களை பார்த்து நடுங்குவார்கள் என்று சொன்னது போல கர்த்தாவே, மகிமையான காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே இன்னும் களிப்பின் சத்தமும் சந்தோஷத்தின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளன் மணவாட்டியின் சத்தமும் ஆடல் பாடல் சங்கீதமும் கேட்கும்படியாய். ஐயா, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள் என்று உம்முடைய பிள்ளைகள் ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்காய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய கிருபை பெரிதாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, இவர்களுக்கு நீர் சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி எல்லா விதமான கஷ்டங்கள், குழப்பங்கள், பாடுகள், கடன்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை குணமாக்கி நீரே பரிபூரண சமாதானத்தையும் ஐயா சத்தியத்தையும் வெளிப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நீர் அப்படியாய் செய்கிற நல்ல தேவன், விரைவாய் அதிவிரைவாய் விரைவாய் அதிவிரைவாய் கர்த்தர் செய்து முடிக்கும்படியாய் அந்த கரத்திலே வருகிறோம் சுவாமி. இனியும் காத்திருப்பது நல்லதல்ல. நீண்ட கால காத்திருப்பு இளைப்பை உண்டாக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி எந்த பிள்ளைகளும் ஐயா உம்முடைய பிள்ளைகள் யாரும், என் அன்பு சகோதர சகோதரிகள் யாரும் இளைத்து போகாதபடி, டிப்ரெஷனிலே விழுந்து போகாதபடி, சோர்ந்து போகாதபடி தேவனாகிய கர்த்தர் விரைவாய் அதிவிரைவாய் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உயர்வுக்கு மேல் உயர்வு, மேன்மைக்கு மேல் மேன்மை அடையும்படியாய் வானத்தின் மதகுகள் திறக்கப்படுவதாக, வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக. ஐயா, உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருக்கும்படியாய் கர்த்தாவே உம்முடைய அனுக்கிரகம் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்ன காரியங்கள் எல்லாம் ஒன்று தவறாமல் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் நடக்கும். அப்பொழுது எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக அது நம்முடைய கர்த்தருக்கே புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் இருக்கும். இதை காண்கிற யாவரும் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் ஒரு நாளிலே உங்களை பார்த்து, உங்களுக்கு நடந்த காரியங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், பயந்து நடுங்குவார்கள். அது அவர்களுக்கு பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன்.